பண்ணிடலாம்.
மாப்பிள்ள போன வேகத்தை பார்க்கும்போது மணிக்கணக்குல பேசுவார்னு பார்த்தா உடனே திரும்பி வந்துட்டாரு.
7 ஜென்மத்துக்கும் தொடர போற பந்தம் 7 நிமிஷத்துல பேசி பேசி முடிக்க முடியுமா? அதான் சீக்கிரம் வந்துட்டாரு.
என்ன சந்தோஷ், உன்னோட ரசனை பொண்ணோட ரசனை, உனக்கு பிடிச்சது பொண்ணுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் பேசிட்டியா? என்னடா
ஒன்னா கேளுடா, பெரிய லிஸ்டா கொடுத்தியா?
அப்படியா?
எதை புடிச்சிட்டு பதில் சொல்லுவாங்க.
சரியா சொன்னீங்க.
அப்படியா?
பொண்ணா அது சத்தியமா சொல்றேன், எனக்கு கூட பிடிக்கல. இந்த கல்யாணம் வேணாம், வேணாம்னு சொல்றேன், வேண்டாம்னு சொல்லு.
கொஞ்சம் சத்தமா பேசுறா. இவங்க பேசுறது நீ பேசுறது காதுல விழ மாட்டேங்குது.
என்ன சொல்றது?
இதுல என்னடா ரகசியம் கூச்சம்? சந்தோஷுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சான். அந்த சந்தோஷத்துல உனக்கு பேச்சு வர மாட்டேங்குது. இது ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம்னு சொல்றான்.
நீங்க தான் சொல்லுங்க மேற்கொண்டு என்ன செய்யணும்?
சித்தப்பா நான் சொல்றது கொஞ்சம்.
அடாடாடா, நீங்கள்லாம் ஒன்றும் கவலையே படாதீங்க, எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம். பொண்ணை மாத்திரம் கட்டின புடவையோட அனுப்பிச்சு வைங்க.
ஐயா அது இல்லைங்கய்யா, நாங்க என்ன சொல்ல வரோம்னா கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்க
நீங்க தாராளமா செய்யுங்க. பேசிட்டு இருக்கிறேன்ல, சொல்லுங்க. நீங்க மேல சொல்லுங்க.
எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கலப்பா.
சிதம்பரம், பையன் என்ன சொல்றான்?
அவன் என்னடா சொல்லுவான், பெரியவங்களா பார்த்து என்ன முடிவு பண்றீங்களோ அது எனக்கு சரிங்கிறான்.
பெரிய குடும்பத்து பையனை சும்மாவா? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, அவங்க கருத்துக்கு மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் பரம்பரையா வர குணம் இல்ல.
சரியா சொன்னீங்க.
ஆமாங்க. சரி, முகூர்த்த தேதி என்னைக்கு வச்சுக்கலாம் சொல்லுங்க.
நீங்க எப்போ சொல்றீங்களோ அப்போ வச்சுக்கலாங்க ஐயா.
பொண்ணு ரொம்ப அசிங்கமா இருக்கா, எனக்கு பிடிக்கல.
உன் குணத்துக்கு இதுவே ஜாஸ்தி, இதை விட நல்ல இடம் கிடைக்காது. வாய் முடிக்கிட்டு பேசாம இரு. நல்ல இடமா இருக்குது, சித்தப்பாக்கு தெரிஞ்ச இடமாவும் இருக்குது, இங்கே தான் முடிவு பண்ணும். பேசாம இரு.
ஐயரு 3 முகூர்த்த தேதி குறிச்சு கொடுத்துருக்காரு. பேப்பர் வச்சிருக்கேன்.
சித்தப்ஸ்.
இந்த 3 தேதி குறிச்சு கொடுத்ததுல எந்த தேதியில முகூர்த்தம் வச்சுக்கலாம்னு நீங்க டிசைட் பண்ணுங்கண்ணே.
ஆமா ஆமா, ஐயா சொன்னா கரெக்டா இருக்கும்.
இந்தாங்க.
இல்லைங்க, நான் மட்டும் சொன்னா பத்தாது, உங்க சௌரியத்தையும் பார்க்கணும்ல. இதுல 3 தேதி இருக்குங்க. தை மாசம் 5, 13, 23.
தை மாசம் நாங்க ரெடியா இருக்குங்க. நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா
நீங்களும் எல்லார்கிட்டயும் கன்சல்ட் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா.
ஆமா, வீட்லயும் கலந்துகிட்டு சௌரியமா இருக்குமா கேட்டுக்கிட்டு சொல்லுங்க.
இதுல கேக்குறதுக்கு என்னங்க இருக்கு?
அப்படி முடிவெடுத்தா எப்படி?
கேட்டு தாங்க செய்யணும், அவங்க சௌரியத்தையும் பார்க்கணும்ல.
சரிங்க.
டேய், என்னடா என்ன
இன்னும் என்னடா பொண்ணை காட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பேயை காமிச்சிருக்கீங்க. She looks horrible. என்னால oh God, I can't bloody marry her. எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னா உங்க அண்ணன் bloody Hitler, அவரு கல்யாண தேதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்றாரு.
Cool cool cool. இப்போ என்ன கல்யாணம் முடிஞ்சு போச்சா இல்லை நீ தான் தாலியை கட்டிட்டியா? டேய், உனக்கு பொண்ணு பிடிக்கலன்னு நீ உங்க அப்பா கிட்ட சொல்லியும் அவர் தேதி குறிச்சிட்டு இருக்காருன்னா அப்ப அவர் ஏதோ முடிவு எடுத்துட்டாருன்னு தானே அர்த்தம்.
So what do you expect me to marry her?
இரு, அவர் முடிவு எடுத்துட்ட பிறகு அதுக்கு விரோதமா நீயோ நானோ செயல்பட்டோம், அது உனக்கும் நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை. அதுவும் இல்லாம அவரை சபையில வாயை திறந்து எதுவும் அவமானப்படுத்திடாத. நீ உங்க அப்பாவை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசின அது அவருக்கு மட்டும் இல்லை அவமானம், நம்ம குடும்பத்துக்கே அது அவமானம் தான். நீ இப்போதைக்கு வெறும் வாயை மூடிக்கிட்டு வா, அப்பதான் உனக்கு அவர் சொத்துல ஏதாவது தேரும். இல்லை கோபத்துல சொத்துல ஒரு பைசா உனக்கு எழுதி வைக்க மாட்டாரு. நான் இருந்து எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறேன்டா. Please Santhosh, cooperate.
சீக்கிரமா போய் பொண்ணை கூட்டிட்டு வா.
சரிங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கல்யாணத்தை பிரமாதமா நடத்திடுவோம்.
பாத்துப்பீங்களா?
It's my word.
அது அப்படித்தான்டா.
சரி.
ஆமா.
என்ன நடராஜ், மாப்பிள்ளை கூப்பிட்டு என்ன ரகசியம் சொன்னாரு?
அதான் ரகசியமாச்சே, வெளியே சொல்லுவாங்களா?
அது என்ன ரகசியம்னு எங்களுக்கு தெரியும். என்னடா ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போறதுக்கு ஏற்பாடு பண்ணுன்னு சித்தப்பாவை ரெக்கமெண்ட் பண்ண சொன்னியா?
சொல்லிட்டு போட்டுமே, அது என்ன பிரமாதம், போனா போச்சு, நாமளும் கூட போனா போச்சு. ஐயா, 23ஆம் தேதி எங்களுக்கு சௌரியமா இருக்கு, உங்க சௌரியம் எப்படி?
ஐயா, உங்க சௌரியப்படி எல்லாத்தையும் பண்ணுங்க.
சரி, அமக்கலமா பண்ணிடுவோம்.
சரி.
ஒரே பையன், வீட்டில் நடக்கிற முதல் கல்யாணம், விமரிசையை பண்ணணும்னு ஆசை. உங்க தேவை என்னன்னு சொல்லுங்க, செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க.
நீங்க கவலைப்படாதீங்க. தம்பி இருக்காரு நடராஜ், உங்க தேவையெல்லாம் சொல்லுங்க, அவர் ஏற்பாடு பண்ணுவார்.
வணக்கம்.
பொண்ணு உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசைப்படுறா. நமஸ்காரம் பண்ணிக்கோமா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
நல்லா இருமா மகராசியார். எந்திரிமா. கொஞ்ச நாள் தாமா பொறுமையாரு. தை 23 கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் உன்ன மருமகளா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவோம்.
சிதம்பரம், பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்காடா. சந்தோஷம் கொடுத்து வச்சவ.
பொண்ணு குழந்தை மாதிரி சிரிக்கிறா பாரு.
சிரிச்சா கணத்துல குழி விழுது, அம்சமா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு எங்க வீட்டு மருமகளை பத்திரமா பாத்துக்கோங்கம்மா.
நீங்க சொல்லவே வேண்டாம், நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம்.
இந்த டீ. இந்த எடுத்துக்கோ.
என்னடா இது கட்டஞ்சாயா? இது எப்படா குடிக்கிறது?
கிச்சன்ல ஒரு சொட்டு பால் இல்லப்பா, ஃபுல்லா தேடி பார்த்து போட்டு வரேன்.
டேய், இன்னும் எத்தனை நாள்டா இந்த வீட்டுல எழவு கொட்டுறது? முடியலடா.
ஏண்டா முடியல? இருக்கணும். பைசா பாக்கி இல்லாம பணம் வசூல் பண்ற வரைக்கும் இங்க தான்டா இருக்கணும். அதுக்கு தான் உனக்கு சம்பளம் கொடுக்கறது.
எத்தனை நாளைக்கு இந்த எழவுடா?
ஏக்கா, இதான் சோமண்ண வசூல் பண்ண அந்த வீடு. இந்த வீட்டு பொண்ணை தான் பைக்கில் பின்னால் உக்கார வச்சுன்னு சோக்கா ஊரை சுத்தினுக்கிறாரு. இதை என் கண்ணால பார்த்து கையும் களவுமா புடிச்சாங்க.
டேய் மச்சான், உன் பொண்டாட்டி வரடா.
என்னடா சொல்ற? ஏன் பொண்டாட்டியா?
ஆமாடா, அதுவும் ரொம்ப கோபமா வரடா.
என்னம்மா, எப்பயும் போல பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை பண்ணிட்டானா? ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே, அதுக்கு ஏன் இவ்வளோ தூரம் வந்த?
பக்கத்து வீட்டுக்காரோட பிரச்சனை இல்ல, இது என் வீட்டுக்காரோட பிரச்சனை. என்னையா வந்தமா தொழில பார்த்தோமான்னு இல்லாம வந்ததும் சின்ன வீடு செட்டப் பண்றியா?
ஏய், என்ன இவட்ட போட்டு கொடுத்தியா? இவன் பேச்ச கேட்டு நம்பி இவ்வளவு தூரம் வந்திருக்க?
நீ என்ன சாதாரணமான ஆளா? உன் கூட குடும்ப நடத்துற எனக்கு தெரியாதா உன்னோட யோகிதை என்னன்னு? உன்கிட்ட என்னையா பேச்சு? நான் அவகிட்டயே பேசிக்கிறேன். யாரடி அவ? என் சக்கலத்தி. வாடி வெளியில, வா வெளிய.
கௌரி, இது கௌரவமான குடும்பம், இங்க சத்தம் போடாத, வீட்டுக்கு போ.
ஓ, உன் சின்ன வீடு கௌரவமானவ, நான் சண்டைக்காரியா? இந்த வீட்டுக்கு வந்து 3 நாள் இருக்குமா? அதுக்குள்ள மயக்கிட்ட அந்த மாய மோகினி உன்னைய. எவடி அவ? உன் மூஞ்சியதான் பார்க்கணும். வெளியில வாடி, வாடி வெளியில.
டேய், உனக்கு அறிவில்ல? என்னடா சொல்லி இவளை கூட்டு வந்திருக்க? மாமனே
பாத்தியாக்கா, சாயம் வெளுத்து போச்சுன்னு மச்சான் கோவப்படுறத.
டேய், உன்னை வெட்டியே போட்டுருவேன்டா.
யோ, அவரையே ஏன் முறைக்கிற?
மாப்பிள, நீயே சொல்றா, இங்க ஏதாவது தப்பு தண்டா பண்ணிருக்கேனடா?
டேய், நான் என்னடா சொல்றது, இங்க என்ன நடக்குதுன்னு தலையும் புரியல வாலும் புரியல.
அதுதான் என் வீட்டுக்காரோட சாமர்த்தியம். பக்கத்துல இருக்கிற உங்களுக்கு கூட தெரியாம சைடுல எப்படி ஒரு ட்ராக் ஓட்டிட்டு இருக்கான் பாத்தியா? ஏய், எவடி அவ? என் புருஷன் கூட பைக்ல உட்காந்து ஊர்வலம் போன மகாராணி.
ஏக்கா, அதோ நிக்கிறாள் அவதான்க்கா, கருப்பு கலர் சுடிதாரு.
ஏண்டி, ஊர்ல வேற ஆம்பளையே கிடைக்கலையா?
ஏக்கா, அதோ நிக்கிறாள் அவதான்க்கா, கருப்பு கலர் சுடிதாரு.
ஏண்டி, ஊர்ல வேற ஆம்பளையே கிடைக்கலையா? என் புருஷன் தான் கிடைச்சானா?
பொறுமா ஒரு முதல்ல கோவப்படாம பேசு.
என் புருஷன் எவ்வளோ ஒருத்திய இழுத்துட்டு போவான், நான் பார்த்துட்டு கோவப்படாம பொறுமையா விஷயத்தை டீல் பண்ணணுமா? நீ யாரியா? ஓ, பொண்ணோட அப்பனா? நீ எல்லாம் என்னத்த அப்பன்? பொண்ண ஊர்மையை விட்டுட்டு வேடிக்கை பாக்குறியா?
ஏய், விட்டா என்னமா பேசிட்டு போற? வாயை மூடிட்டு இங்கிருந்து ஒழுக்கமா வெளியே போ.
பாத்தியா, நீ இருக்கிற தைரியத்துல என்னமா துள்றா பாத்தியா? ஏய், எனக்கு யாரும் தேவையில்லடி, நான் ஒருத்தியே போதுண்டி. பொண்டி கொண்டி வாடி, இங்கே உன்னை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மீச்சிருவேண்டி உன்னைய.
இந்த பாருமா, நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல. அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருந்திருக்கா, இவன் பார்த்து கூட்டு வந்திருக்கான், அவ்வளவுதான்.
உங்களுக்கு தெரியாதுன்னு இப்படித்தான் உதவின்னு ஆரம்பிக்கும், அது எங்க போய் முடிய போதோ. ஏண்டி, என் புருஷன் வாட்ட சாட்டமா இருக்கான்னு அவனை மடக்கி போட தெரிஞ்சியாடி? வெட்டிடுவேண்டி, வெட்டிடுவேன்.
ஐயோ, அக்கம் பக்கம்லாம் வேடிக்கை பாக்குறாங்கம்மா, தயவு செய்து இங்கிருந்து போயிடு தாயி.
அவ்வளவு மான ரோஷம் பாக்குறவ உன் பொண்ண ஒழுங்கா வளர்த்து வச்சிருக்கணும்டி.
ஏய், நீ ஒண்ணு எனக்கு ஒழுக்கத்தை பத்தி சொல்லி தர வேண்டாம், உன் வேலையை பார்த்துட்டு போடி.
ஏய், என்ன என்ன வாடி போடின்னு இருக்க?
உனக்கு என்னடி மரியாதை?
மாலதி, நீ சும்மா இரு.
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எதுவுமே தப்பா நடக்கல. எந்த நோக்கமும் இல்லாம என் தங்கச்சி உங்க புருஷன்கிட்ட லிஃப்ட் கேட்டு பைக்ல வீட்டுக்கு வந்து இறங்கிருக்கா, அவ்வளவுதான். அது தப்புனா எங்களை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ்.
சொல்றாங்கல்ல, போமா.
இந்த பாரு, இவங்க எல்லாம் சொல்றாங்களேன்னு தான் போறேன். இன்னொரு தடவை என் புருஷனையும் உன்னையும் ஒன்னா பார்த்தேன், அதே இடத்துல வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். யோ, முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புற வழிய பாரு. கோவிந்த முதலாளி கிட்ட சொல்லி வேற வேலைக்கு ஏற்பாடு பண்றேன். மைக்கேல் வாயா.
டேய் கூட்டு போடா இவள.
நீ வாக்கா.
நீ வா முதல்ல.
என்னம்மா பேசிட்டு போறா? அக்கம் பக்கத்துல இருக்கிற அத்தனை பேர் காதுலயும் விழுந்திருக்கு மாமா. இனிமே நம்ம தலை காட்ட முடியுமாமா வெளியே?
அத்தனை உன்னால தாண்டி பாவி. பஸ் ஆட்டோ கிடைக்கலன்னு நடந்து வர வேண்டியதுதானடி. எதுக்குடி அவனோட பைக்ல வந்த? மானம் கெட்டவள வீடேறி வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போறாளேடி. நமக்கு இந்த அவமானம் தேவையாடி? தேவையாடி? எல்லாம் உன்னால தாண்டி.
என்னம்மா? எதுக்கு
தேவையாடி? நீ திரும்ப மாட்டியாடி? போடி, எங்கேயாவது போய் தொலைடி. தேவையாடி உனக்கு இதெல்லாம்? ஏய் விடுடி, விடுங்கடி. இவ திருந்த மாட்டாடி, திருந்தவே மாட்டா.
சொல்றேன்ல, விடுமா.
செய்வியாடி? செய்வியா? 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 செய்வியா?
அம்மா,
இதுக்கப்புறம் ஒரு அடி விழுந்தது.
அம்மா, என்ன மணி? மாலதி, மாலதி, என்ன இது? என்ன பண்ற?
இனிமேல் இந்த வீட்ல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
மாலதி, நான் சொல்றத கேளு.
என்னம்மா அது? என்ன என்ன காரியம் பண்ற நீ?
பயப்படாதீங்க, நான் ஒண்ணும் ஆறும் குளம் குட்டைன்னு வந்து செத்துற மாட்டேன்.
பாரதி
சொன்ன கேளுமா.
அவளை யாரும் தடுக்க வேண்டாம். இந்த சனியே முதல்ல இங்க இருந்து தொலைட்டோம், அப்பதான் இந்த குடும்பம் உருப்படும். போடி போடி, போடி.
இருமா. அடிச்சு பல்லு கலந்து நீ கவனி. பையன் கூட, பையன் கூட.
போடி, போ முதல்ல இங்கிருந்து.
பாரு, பெத்த அப்ப நான் சொல்றேன், தயவு செஞ்சு போக வேணாம். அப்பா சொல்றத கேளுமா. விடுமா நீ. அப்பா சொல்றத கேளுமா.
சும்மா இருங்க, போடி போடி.
விடுங்க.
பா, தலைவலி விட்டுதுடா.
யோ தலையா.
ஏமா இருமா, எங்கம்மா போற?
உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு, புரிஞ்சுதா?
டேய், இவன் எங்கடா போறா?
அவ எங்க போனா உனக்கு என்ன? இப்பதானே உன் பொண்டாட்டிட்டேன்னு தப்பிச்ச. பேசாம.
ஐயோ ஐயோ, என்ன கொடுமை.
வா நட்ராஜ் உக்காரு.
அண்ணே.
மீனை இலவசமாக கொடுக்காத, மீனை பிடிக்க கற்றுக்கொடுன்னு ஒரு பழமொழி உண்டு தெரியுமில்ல?
ம்,
அது நம்ம ஆர்கனைசேஷனுக்கும் பொருந்தும். நம்ம ஸ்டாஃபுக்கெல்லாம் ரொட்டீனாக ஆனுவல் இன்க்ரிமெண்ட் கொடுக்கறதுக்கு பதிலாக புது ஸ்கில்ஸ் எல்லாம் கற்றுக்க ட்ரெயின் பண்ணணும். அவங்களா எஃபர்ட்ஸ் எடுத்து let the man மோர். அதுக்கெல்லாம் ஒரு ஸ்கீம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன், படிச்சு பாரு.
சரிண்ணே.
<laughs> வா சந்தோஷ், உக்காரு. கம்பெனியோட ஸ்டாஃப் டெவலப்மெண்ட்ஸ்க்கு நீ நிறைய இன்ட்ரெஸ்ட்லாம் எடுத்துக்கணும். நீ கம்பெனி எம்டி, உனக்கு அதை செய் இதை செய் நான் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஸ்டாஃப் டெவலப்மெண்ட்டுக்கு நானாக ஒரு ஸ்கீம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், இதில் இருக்கு, பார்த்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன்.
ஏன்பா கம்பெனி விஷயம் முக்கியம் இல்லையா?
இல்லை, கம்பெனி விஷயம் முக்கியம்தான். ஆனால் நான் என் கல்யாண விஷயமா பேச வந்திருக்கேன். அது கம்பெனி விஷயத்தோட ரொம்ப முக்கியம்.
அதான் முடிஞ்சு போச்சேப்பா, தேதி கூட ஃபிக்ஸ் ஆயிடுச்சே.
எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைப்பா.
நட்ராஜ், ஸ்கீமை பார்த்தியாப்பா, நல்லா இருக்கா?
ஆ, இல்லை பார்த்துட்டே இருக்கேன்.
போற பாரு.
எனக்கு அந்த பொண்ணு கவிதாவை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.